HDFC life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 9363993636. வணக்கம். கோவை thudiyalur அடுத்துள்ள viswanathapuram பகுதியில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் காட்டுப்பன்றி ஒழிப்பு 2வது மாநாடு நடைபெற்றது. இதற்கு மாநில தலைவர் டி வேணுகோபால் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் உதயகுமார், மாநில அமைப்பாளர் ராமதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தலைவர் மனோகரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட விவசாயிகள் பேசும்போது காட்டுப்பன்றிகளை சுடுவதற்கு உரிய அனுமதி வேண்டும், கேரளாவில் அனுமதி இருக்கும் போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இல்லை என்று கேட்டுக்கொண்டனர். மாநாட்டில் தொடர்ந்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் 3 கிலோமீட்டர் தூரம் என்ற பாகுபாடு இல்லாமல் வன எல்லையிலிருந்து விவசாயத்தை அழிக்கின்ற, மனிதர்களை தாக்குகின்ற காட்டுப்பன்றிகளை வனத்துறையினர் விரைவில் சுட்டுக் கொல்ல வேண்டும். வனத்துறையினர் தீர்வு காண தவறினால் விவசாய பொதுமக்கள் ஒருங்கிணைந்து விவசாய சங்கத்தின் தலைமையில் வனத்திற்கு வெளியே வரும் காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொல்வது என்று ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. அரசு உரிய தீர்வு காணும் வரை காட்டுப்பன்றி தாக்கி காயமடைந்தவர்களின் முழு மருத்துவ செலவை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், மேலும் யானை, சிறுத்தை, மான், மயில், குரங்கு, காட்டெருமை உள்ளிட்ட அனைத்து வனவிலங்கு பிரச்சினைகளுக்கும் விரைவில் உரிய தீர்வு காண வேண்டும் என்றும், அரசிடமிருந்து தீர்வு வரும் வரை அனைத்து மாவட்டங்களிலும் காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாடுகள் நடத்துவது என்றும், அடுத்த மாநாடு ஈரோடு மாவட்டம் புளியம்பட்டியில் மே முதல் வாரத்தில் நடத்துவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து விவசாய நிலத்தில் யானை இறந்ததால் வனத்துறையினரின் நடவடிக்கைகளில் சிக்கி சீரழிந்து தப்பி பிழைத்த விவசாயிகளுக்கும், தொண்டாமுத்தூர் வட்டாரத்தில் சிறுத்தையை பிடித்துக் கொடுத்த இளைஞர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் விவசாயிகள் பச்சை துண்டு அணிந்து திரளாக கலந்து கொண்டனர். மாநாட்டின் இறுதியில் மாநில துணைத் தலைவர் வேலுசாமி நன்றி கூறினார்.
வன எல்லையிலிருந்து வனத்துறையினர் விரைவாக காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொல்ல வேண்டும். அப்படி செய்ய தவறினால் விவசாயிகளும் பொதுமக்களும் ஒருங்கிணைந்து விவசாய சங்கம் சேர்ந்து இந்த காட்டுப்பன்றிகளை அழித்துக் கொள்வோம் என்று முடிவு செய்ய அறிவிப்பதற்காக இன்று மாநாடு நடத்தியிருக்கின்றோம்.
நன்றி.